என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் நல் எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள். உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகின்றார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் பழி உனக்கு வந்து சேர்கின்றது என வருந்துகின்றார். கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும் அவர்களின் செயல்கள் நாளை தவறாக கூட தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நான் சரி என்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஓர் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்வதால் மற்றவர்களுக்கு அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகின்றது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களைத் தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவரவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களைப் பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுபவர்களின் வினை பெரிது குழந்தையே. அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே தான் எதை பேசுவதற்கு முன்பும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படு என்று கூறுகின்றேன். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம். வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது குழந்தையே. அதை திரும்ப பெறவும் முடியாது. எதற்குமே அஞ்சாதே. உன் அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளை விடுத்து சற்றே குனிந்து மலர்களை பொறுக்கி மாலையாக்கி மீண்டும் என்னை நோக்கி வா. நான் இன்னும் உன்னை கூராக்குவேன். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் தங்கமே. தயவு செய்து என்னிடம் நடித்து விடாதே, பரவசப்படாதே. நீ புண்ணிய ஆத்மாவாக உன்னை நீ மாற்றிக்கொண்டால் இதுவே உனக்கு கடைசி ஜென்மமாகும். உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. என் மீது உனக்கிருக்கும் அளவு கிடந்த பக்தி எண்ணி நான் பூரிப்படைகின்றேன். உன் வாழ்வில் உன் சாய்பாபாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கின்றது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை? நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப் போகின்றாய். வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல நிலாவைப் போல, நட்சத்திரங்கள் போல மின்னி ஒளி வீசப் போகின்றாய். உன் சாயப்பா என்று உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. நீ அடைய வேண்டிய இலக்கை நோக்கி சென்று கொண்டிரு. வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் உன்னுள்ளேயே இருக்கின்றேன். கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. வெற்றி நிச்சயம். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். எண்ணங்களில் புரிதல் இல்லை என்றால் வண்ணங்களாய் பல வருடம் பேசி பேசி வளர்த்த உறவுகள் கூட சில நிமிடங்களில் யோசிக்காமல் பிரிந்துவிடும். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை உன் சாயப்பா நான் எப்படி உணராமல் இருப்பேன்? இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. உன் சாயப்பா நான் உன்னுடன் இருப்பேன். உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உனக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் உருவாக்கிவிட்டேன். தீராத பிரச்சனை என்று எதுவுமே இங்கில்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருவேன். உன் கனவு பலித்து விட்டது. உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகின்றது. இறைவன் இரண்டு இடங்களில் நிரந்தரமாக வாழ்கின்றான். ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நன்றியுள்ள மனிதனின் இதயம். உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டும் சொல்லி எழு. ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். பிரிந்தவர்களை மறப்பது இறந்தவர்களை எழுப்புவது போல முடியவே முடியாத நிகழ்வு. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. 10 பொருத்தங்களை பார்த்து 9 கோள்நிலைகளை அறிந்து 8 திசைகளில் இருந்தும் உறவை அழைத்து 7 அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்களும் சாட்சியாக 4 வேதங்கள் முழங்க 3 முடிச்சுக்களா 2 மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். இந்த அற்புதமான உறவை தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்காக உடைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகின்றேன். என்னுடைய குழந்தையின் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில் என்பதை மறந்து போகாதே. என்னிடம் முழு மனதுடன் கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்காக நான் தருவேன். நீ நீண்ட வருடங்கள் என்னுடைய அருளுக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்ததற்கு உனக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி நான் செய்வேன் குழந்தையே. நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இன்னும் சிறு காலம் சற்று பொறுமையாக இரு. உனது வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன். உண்மையும் நேர்மையும் இருக்கும் இடத்தில் சற்று திமிரும் இருக்கத்தான் செய்யும் குழந்தையே. நம்பிக்கையின் சக்தி ஒன்றுதான்.
ஒவ்வொருவரின் மீதும் தனித்தனியாக வைப்பது நம்பிக்கை அல்ல, அது எதிர்பார்ப்பு. நம்பிக்கை விலைமதிப்பில்லாதது. அதை எல்லோரிடமும் பொதுவாக வை. தவறே செய்யாமல் வலிகளை அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. சில புரிந்து கொள்ளாத உறவுகளா தூக்கி எறியவும் முடியாமல், விலகி செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி நினைத்து வருந்தி கொண்டிருக்கும் அளவிற்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு உறவு இருந்து கொண்டு தான் இருக்கும். அவர்கள்தான் ஆழ் மனதால் நேசிக்கப்பட்டவர்கள். நீ மட்டும் சார்ந்த விஷயத்தில் நீ எப்படி வேண்டுமானாலும் முடிவு எடுத்துக்கொள். ஆனால் மற்றவர்கள் சார்ந்த விஷயத்தில் அவர்களை கேட்காமல் நீயே சுயநலமாக முடிவு எடுக்க உனக்கு எந்த உரிமையும் இல்லை குழந்தையே. எவனையும் வெற்று காகிதம் என எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான். நீயும் அண்ணார்ந்து தான் பார்க்க வேண்டும். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களுடன் அன்பும் சேர்ந்து விட்டால் உலகமே சொர்க்கமாகிவிடும். எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் உன்னால் எதையுமே பெற முடியாது குழந்தையே. வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார். நீ குழந்தை பருவத்தில் எப்படி பேச கற்றுக்கொண்டாயோ அதை போலவே இளமை பருவத்தில் மௌனமாக இருக்கவும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் உன்னை நிறைய சந்தர்ப்பங்களில் இருந்து பாதுகாக்கும். ஒவ்வொரு விடியலும் தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு போர்க்களம்தான். அடிக்கடி மனம் சோகத்தில் ஆழ்வதற்கு ஒரே காரணம் ஒரே சிந்தனையில் இருப்பதே. அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். புன்னகை எப்போதும் உன் பக்கமே. உன்னை பிடித்து விட்டால் நீ என்ன பேசினாலும் ரசிப்பார்கள். பிடிக்காவிட்டால் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். இதுதான் மனிதனின் இயல்பு. விட்டு கொடுத்து வாழ், தவறில்லை. ஆனால் விட்டு கொடுக்காதே உன் வாழ்வை. ஏனெனில் நீயும் வாழ்வதற்கே பிறந்திருக்கின்றாய். யதார்த்தமாகவே இருந்துவிட்டால் நடிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போகும் குழந்தையே. இழந்த சந்தர்ப்பங்களை நினைத்து வருந்தாதே. இதோடு முடிவதல்ல வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் வந்து கொண்டே தான் இருக்கும். அன்பு குழந்தையே, பேசி முடிவுக்கு வரலாம் என்பவர்களிடம் பேசுவது எளிது. ஆனால் இதைத்தான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டு பேசுபவர்களிடம் பேசுவது மிகவும் கடினம் குழந்தையே. கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்பிக்கையை சோதித்தாலும் உனையின்றி வேறில்லை. நீயே கதி என்று நீ நினைத்த நொடி பொழுதில் கை கொடுக்க நான் வருவேன் குழந்தையே. பூரண நம்பிக்கையோடு தினமும் என் உதியை தண்ணீரில் கலந்து அருந்திக் கொண்டிரு. உன் உடல் சார்ந்த பிரச்சனையை விரைவில் குணமடைய செய்வேன். கலங்காதே. Sai என்ற பெயரை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். விரைவில் அற்புதங்கள் நடக்கும்.
அதுவரை சற்று அமைதியாக இரு. நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு குழந்தையே. மனதில் நம்பிக்கையோடு இரு. உனது எண்ணங்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். சந்தேகமே வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகின்றேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி நல்லது மட்டுமே நடக்கும் குழந்தையே. எத்தனையோ சரிவுகளில் இருந்து இதுவரை நான் விழுந்து விடாமல் நிற்பது என் சாயப்பா என் அருகில் இருப்பதால் தான் என்று என் மீது இவ்வளவு பிரியம் கொண்ட உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனம் மட்டும் இருந்துவிட்டால் உலகத்தில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாருமே இருக்க முடியாது. வாழ்க்கையில் இருந்து சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நமக்கு நல்லது குழந்தையே. சுயநலத்திற்காக அல்ல, தன்மானத்திற்காக. துரோகத்தை விட மிக கொடியது போலி அன்பிற்கு அடிமையாக இருந்தோம் என உணரும் தருணம்தான். அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, ஒருவரை பின்பற்று. ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொன்றை கற்றுக்கொள். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைந்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பில்லாமல் போய்விடும். சிறு சிறு வார்த்தைகள் கற்றுக் கொடுத்து விடுகின்றது. விட்டுக் கொடுப்பதை மாற்றி விலகி நிற்பதற்கு. என்றோ செய்த நன்மைக்கு இன்று கிடைக்கும் பரிசுக்கு பெயர்தான் அதிர்ஷ்டம். என்றோ செய்த தீமைக்கு இன்று கிடைக்கும் தண்டனைத்தான் விதி. நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றா. உன் கர்மா முடிந்துவிட்டது குழந்தையே. நீ கொடிக்கட்டி பறக்கப் போகின்றா. வாழ்க்கை ஒரு ஓவியம் அல்ல, திரும்ப திரும்ப வரைவதற்கு. அது ஒரு சிற்பம். செதுக்கினால் செதுக்கியது தான். கடந்த காலத்தை நீங்கள் கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உங்களை கைவிட்டுவிடும். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியாக மன நிம்மதியுடன் வாழுங்கள். எதிர்காலம் நிச்சயம் உங்களை பிரகாசமாக வரவேற்கும். விட்டு விலக மனமில்லை என்றாலும் விட்டு விடுங்கள். சில நேரங்களில் விலகலும் புரிதலை தரலாம். யாரையும் எதையும் ஆழமாக நேசிப்பதும் ஆழமாக யோசிப்பதுமே பல துன்பங்களுக்கு காரணம். பார்ப்பவன் ஆயிரம் சொல்லட்டும், படைத்தவனுக்கு தெரியும் நீ யார் என்று. உன் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறியே தீரும். உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். உள்ளங்கையில் தாங்கும் உறவு வேண்டாம், உள்ளத்தை நோகடிக்காமல் பார்த்து கொள்ளும் உறவு போதும் குழந்தையே. நெருங்கி நின்று கல்லாக தெரிவதை விட சற்று விலகி நின்று நிலவாக ஒளிரலாம். வேண்டும் என்பதை விட வேண்டாம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும்.
உள்ளமாவது மீண்டும் மீண்டும் உடையாமல் இருக்க இறைவனிடம் நம்முடைய சிறந்த பிரார்த்தனை என்பது இறைவனின் நற்குணங்களுக்கு ஏற்ப நம்மை நாமே வடிவமைத்துக் கொள்வதாகும். நல்லவனை அவமானப்படுத்த முடியும், ஆனால் கேவலமானவனை ஒருபோதும் அவமானப்படுத்த முடியாது. வீணாக கடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே, மறந்துவிடு. இனி கடப்பதையும் நடப்பதையும் கவனமாக கையாள். தவறவிட்ட அன்பு எவ்வளவு தேடினாலும் மீண்டும் கிடைக்காது குழந்தையே. நீரில் எரிந்த கல்லும் இதயத்தில் பதிந்த சொல்லும் என்றும் அழிவதே இல்லை. பிறரிடம் நாம் அன்பு காட்டுவது கூட சில நேரங்களில் நமக்கு பாடமாக அமைகின்றது. அன்பு குழந்தையே, கைரேகை போலவே ஒவ்வொரு மனிதரும் தனிப்பட்டவர்கள். ஒருவர் போல் மற்றவர் செயல்பட வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள். தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். இனி தேடினாலும் கிடைக்காது கடந்து போன வாழ்க்கை. குறை சொன்னது யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை உன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் விவேகத்துடன் செல்வதே புத்திசாலித்தனம். ரசிக்க தெரிந்தால் கருப்பு கூட அழகுத்தான். புரிந்து கொண்டால் வெறுப்பு கூட அன்புத்தான். மனதில் ஆயிரம் வலி இருக்கும், ஆனால் அதை சொல்வதற்கு சில நேரங்களில் உனக்கு கண்ணீர் மட்டுமே மொழியாக இருக்கின்றது. கலங்காதே குழந்தையே. பெரியது எது, சிறியது எது? புயலடித்த விழுந்து கிடக்கும் பெருமரங்களின் மத்தியில் விழுந்துவிடாத சிறு புல்லின் கம்பீரம் வியப்பே இதில் பெரியது. சிறு புல்லை போல் கம்பீரமாக இரு குழந்தையே. எதிலும் அளவோடு இரு. அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவார். ஆசை அதிகமானால் துன்பப்படுவார். கண்ணுக்கும் கண்ணீருக்கும் வித்தியாசம் உண்டு. கண்ணுக்கு உலகம் மட்டுமே தெரியும், கண்ணீருக்கு உள்ளமும் தெரியும். யாரையும் தெருவில் கிடக்கும் காகிதமாக நினைத்து விடாதே. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்து தான் பார்க்க வேண்டும். சுய மரியாதையும் தன்மானமும் நிறைந்த ஒருவனால் உறவுகளோடு நெடுநாள் பயணிக்க முடியாது குழந்தையே. ஆனால் அவர்களுக்கு கடவுளின் துணை எப்போதுமே இருக்கும். வாழ்க்கையில் என்ன செய்ய போகின்றோம் என யோசிக்காதே, என்ன செய்ய வேண்டும் என யோசி. வெற்றி உன் கையில். பலரின் உறக்கம் இல்லாத இரவுகளுக்கு சிலரின் இரக்கம் இல்லாத துரோகமே காரணமாக இருக்கின்றது. கோபத்தை காட்டிக்கூட ஒரு மனதை காயப்படுத்தி விடு, அதில் தவறில்லை. ஆனால் அன்பை காட்டி யாரையும் ஏமாற்றி விடாதே. அதை யாராலும் குணப்படுத்த முடியாது. கலங்காதே. இதயம் துடிக்கும் ஓசையை கூட கேட்க முடியும், ஆனால் மனம் அழும் ஓசையை யாராலும் கேட்க முடியாது. உன் சாயப்பா என்னை தவிர.
தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாறாங்கல்லாய் இருந்து விடாதே. கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான். பெற்றோரை மதியாதவன் மற்றோரால் விழுந்து போவான். இது தெய்வ வாக்கு. ஆரம்பத்தில் சிரமமாக இருக்கும். முயற்சித்தான் இறுதியில் சிறப்பான வெற்றியை தேடித்தரப் போகின்றது. என் வைரமே, மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தவறாய் புரிந்து கொள்கின்றார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் கொள். துன்பங்கள் வருவது உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வாய். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நானே அமைத்து தருகின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.